அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والذين يؤذون رسول الله لهم عذاب أليم. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாயகத்தை அவமரியாதை செய்பவர்களுக்கு அல்லாஹுவின் கடுமையான எச்சரிக்கை இவ்வாறு அமைந்துள்ளது. அது அல்லாஹு தாலா இவ்வாறு சொல்வான், வல்லதீன யுதூன ரசூலல்லாஹி லஹும் அஸாபுன் அலீம். எவர்கள் அல்லாஹ்வின் தூதரை துன்புறுத்துகிறார்களோ அவர்களுக்கு நோவினை தரும் வேதனை உண்டு அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுறான். பொதுவாக எத்தனையோ மனிதர்களுடைய நிலைப்பாடுகள் சில நிலைகளில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இழிவுபடுத்தக்கூடிய, பரிகாசம் செய்யக்கூடிய எத்தனையோ மனிதர்களை நாம் இந்த உலகத்தில் நம்ம பார்க்குறோம். அவர்களுடைய நிலைகள் என்ன, அவர்களுடைய உலக முடிவுகள் என்ன என்பதை அல்லாஹு தாலா தெளிவான முறையில் குறிப்பிட்டு காட்டியது மட்டுமல்லாமல், அப்படி ஒரு துன்பத்தை பெற்ற மனிதரை கொண்டு பின்னால் வரக்கூடிய இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹு தாலா ஒரு சிறந்த ஒரு வரலாற்றை பாடமாக அல்லாஹு தாலா தந்திருக்கிறான். அதை நாம் பார்க்கின்ற பொழுது அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க இந்த ஹதீஸை. முஸ்னத் அஹமது, சஹீஹ் முஸ்லிம், சுனன் திர்மிதி என்ற நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இழிவுபடுத்தினால் அந்த மனிதனுடைய நிலைப்பாடுகள் என்ன என்பதுதான் இந்த வரலாற்றினுடைய ஒரு பாடமாக நமக்கு அமையப்பெறுகின்றது. கிறிஸ்துவராக இருந்த ஒரு மனிதர், கிறிஸ்துவராக இருந்த ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வஹியை எழுதும் காத்திபுல் வஹியாகவும் இருந்தார். நல்ல ஒரு திறமசாலி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடிய வஹியை எழுதக்கூடியவராக என்ன செஞ்சார், இருந்தார்.
அந்த மனிதர் ஒரு காலகட்டத்தில் யூத கூட்டத்திடம் சென்று மதம் மாறிக்கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து இழிவாக பேசக்கூடியவராக ஆயிட்டார். கொஞ்ச காலத்துல இவ்வாறு இழிவாக பேசக்கூடியவராக இருந்தார். முஹம்மதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் எழுதியதை தவிர வேறு எதுவும் தெரியாது அப்படிங்கிறத அந்த மனிதர் சொல்லிக்கிட்டு இருந்தார். முஹம்மதுக்கு நான் எழுதியதை தவிர வேற எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லி மிக இழிவாக கேலியாக பேசக்கூடியவராக அந்த யூத மதத்தில் இருந்து கொண்டிருந்தார். அதை கேள்விப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யா அல்லாஹ், என்னை கேலி செய்தால் என்ன நடக்கும் என்பதற்கு அவனை அடையாளமாக நீ ஆக்குவாயாக என்று என்ன செஞ்சாங்க, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல துஆ செஞ்சாங்க. அப்படி துஆ செய்ததனுடைய ஒரு விளைவாக அவன் வாழ்ந்த காலம் முடிந்து மரணித்த பொழுது, அவன் மரணித்த பொழுது மக்கள் அனைவரும் அவனை என்ன செஞ்சாங்க, அவனுடைய உடலை புதைத்த பொழுது அந்த பூமி என்ன செய்தது, அவனை மேலே துப்பி விட்டது. உள்ளே அடக்கம் பண்ணிட்டாங்க, இருந்தாலும் கூட அந்த பூமி என்ன செய்தது, அவனை ஏற்றுக்கொள்ளாமல் வெளியே துப்பி விட்டது. அந்த நேரத்தில் அந்த யூத மக்கள்லாம் ஒருவருக்கொருவர் இப்ப இவ்வாறெல்லாம் பேசிக்கிட்டாங்க. எப்படி, இது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றும் அவரின் தோழர்களின் செயல் என்று மக்கள்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது நம்ம அடக்கம் பண்ணிட்டு வந்திருக்கிறோம், இவங்க தான் வெளியில எடுத்து போட்டிருக்கிறாங்க என்பதாகவெல்லாம் பேசி கொண்டிருந்தாங்க. பிறகு மீண்டும் இரண்டாவது முறையாக ரொம்ப ஆழமா தோண்டி என்ன செஞ்சாங்க, குழி தோண்டி அந்த மனிதனுடைய உடலை புதைத்தார்கள். மறுநாள் காலை வந்து பார்த்தால் அவனுடைய உடல் பூமிக்கு மேலே என்ன செய்கின்றது, கிடந்திருக்கின்றது. பூமிக்கு மேலே வந்து கிடக்கின்றது. மூன்றாவது முறையும் என்ன செய்யறாங்க, அவனுடைய உடலை புதைக்கின்றாங்க. அவன் உடலை பூமி ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்பொழுதுதான் அந்த யூத மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒன்னா இவ்வாறு சொன்னாங்க, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக இது மனித செயல் அல்ல. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அவங்களுடைய தோழர்களும் வெளியில தூக்கி போட்டுக்கிறாங்கன்னு சொல்லி நாமெல்லாம் பேசணும். ஆனா இப்படி மூன்றாவது முறையும் நாம ரொம்பவும் கிரிட்டிக்கலா நம்ம வந்து என்ன செஞ்சோம், புதைத்த பொழுதும் கூட வெளியில வந்து கிடக்குதுன்னா இது அல்லாஹ்வின் மீது சத்தியமாக இது மனித செயல் அல்ல என்று கூறி அப்படியே என்ன செஞ்சாங்க, அந்த பூமிக்கு மேல கிடந்த நிலைமையிலேயே அந்த மனிதரை விட்டு விட்டு போயிட்டாங்க.
அப்படி விட்டு விட்டு போனவுடன் அவனின் உடல் மீது புதைக்கப்பட்ட அந்த மனிதன் வெளியில வந்து கிடக்கக்கூடிய அந்த உடலின் மீது நாய்கள் என்ன செய்ததாம், சிறுநீர் கழிக்கக்கூடிய ஒரு நிலையில இருந்துச்சு என்பதை நாம் என்ன செய்யறோம், இந்த ஹதீஸ்ல நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ்வின் ரசூலை நோவினை செய்பவர்களின் உலக முடிவு கெட்டதாக அமையும் என்பதை அல்லாஹு தாலா இவ்வாறு ஒரு வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். இன்னா கஃபீனாக்கல் முஸ்தஹ்ஸீன், நபியே உம்மை கேலி செய்பவர்களை நாம் பார்த்து கொள்வோம் என்று அல்லாஹு தாலா வாக்களித்ததை என்ன செஞ்சான், அந்த மனிதரின் மூலமாக நிறைவேற்றி காண்பித்து பின்னால் வரக்கூடிய இந்த சமூகத்திற்கு அல்லாஹு தாலா மிகப்பெரிய ஒரு பாடத்தை தந்து நபிகளாருடைய விஷயத்தில் யாரெல்லாம் விளையாடுகின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த கதிதான் ஏற்படும் என்பதை வல்ல அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கொண்டுள்ள இந்த அளப்பெரும் பிரியத்தின் காரணத்தினால் அவர்களை அவமதித்த மனிதர்களின் நிலைமை இவ்வாறு தான் நடைபெறும் என்பதை நமக்கு வல்ல அல்லாஹு தாலா காட்டி கொடுத்திருக்கின்றான். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அளப்பெரும் கிருபையை பெற்ற நன்மக்களாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைகளை நாம் உதாசீனப்படுத்தி விடாமல் அவர்களுடைய வழிமுறைகளை முழுமையாக பின்பற்றி வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த துவாவை பெற்ற நன்மக்களாக வாழ்வதற்கும் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.